Welcome to Guna's Kitchen. இன்றைக்கி சொதி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், நம்ம ஒரு பெரிய தேங்காய் நான் எடுத்திருக்கேன். அதில் துருவி நம்ம தேங்காய் பூ எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அரை டம்ளர் பாசிப்பருப்பு குக்கரில் வேக வச்சு நல்லா குழைய விட்டு எடுத்து வச்சுக்கலாம். காய்கறி நமக்கு தேவையான அந்த காய்கறியெல்லாம் கழுவி நம்ம நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். நான் 3 டம்ளர் தண்ணியை சுட வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி தேங்காய் பூவை மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். நல்லா திக்காக அரைச்சி பால் மொதல் பால் எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அதே மாதிரி ரெண்டாவது பால் எடுக்கிறதுக்கும் அந்த தேங்காய் பூவில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தேங்காய் பூவில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி, ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டாவது பால் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி மூணாவது பாலுக்கும் நல்லா அந்த தேங்காய் பூவில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணாவது பாலும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி 3 இது நம்ம எடுத்து தனித்தனியாக வச்சுக்கணும். இந்த மூணாவது பாலில் தான் நம்ம காய் வேக வைக்க போகிறோம். நான் வாணலியில் காய் வேக வைக்க போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு காயெல்லாம் நம்ம போட்டுக்கலாம் அந்த மூணாவது பாலில். இதுக்கு நமக்கு காரத்துக்கு ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா அரைச்சி நம்ம தனியாக வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காயுமே இதோடு சேர்த்துடணும். காய் வேகிறதுக்கு நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்க்க போகிறேன். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1/4 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை. கடுகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறியை இதோடு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாலையும் நம்ம இதோடு சேர்த்துக்குருவோம். இப்போ ரெண்டாவது பாலையும் இதோடு சேர்த்துக்கிறேன். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பையும் இதோடு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்க்குறனால பால் நமக்கு நல்லாவே திக்காக இருக்கும். பாசிப்பருப்பு தெரியாத அளவுக்கு நல்லா கிண்டி விடணும்.
நம்ம அரைச்சி வச்சுருக்க ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா அரைச்சி வச்சதை நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். நான் அதை வீடியோவில் காட்டலை, நீங்கள் காரத்துக்கு அதை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். நான் உப்பு மறுபடியும் சேர்த்துருக்கேன். நான் அரை ஸ்பூன் உப்பு மறுபடியும் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நான் மொதப்பால் சேர்க்க போகிறேன். மொதப்பாலை சேர்த்துக்கலாம். கொதிக்க விட்டுறக்கூடாது. பாலை நம்ம சிம்மிலேயே வச்சுருக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம விட்டுறலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு லெமன் வந்து எடுத்து நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். அந்த லெமன் ஜூஸை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் லெமன் ஜூஸை நம்ம ஊற்றணும். அடுப்பு ஆனில் இருக்கும் போதே நம்ம லெமன் ஜூஸை சேர்த்தோம்னா பால் திரிஞ்சிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துட்டேன். அவ்வளோதான், சொதி நமக்கு ரெடி. இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் செமையாக இருக்கும். உருளைக்கிழங்கு சிப்ஸும் நல்லாயிருக்கும். நான் இஞ்சி பச்சடி உருளைக்கிழங்கும் வச்சுருக்கேன். இஞ்சி பச்சடி எப்படி செய்கிறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.